பேரன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற இருபத்தி ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் ஒரு மிக பிரம்மாண்டமான தகவல் பெறும் உரிமை சட்ட விழிப்புணர்வு வகுப்பு நடக்க இருக்குது. தூத்துக்குடியை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் நீங்கள் எல்லாரும் வந்து அந்த வகுப்பில் கலந்துக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு நான் பின்னாடி சொல்லிடுறேன். எந்த இடத்துல நடக்குது, யார் நடத்துகிறாங்க, யார் வர்றாங்க அப்படிங்கிற டீட்டெயிலாம் நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம நிறைய பேருக்கு நம்ம வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆனாலும் நெகட்டிவ் தாட்ஸ் வந்து நிறைய சமூக வலைதளங்களில் உங்களால் பார்க்க முடியும். தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தினால எந்த யூஸுமே கிடையாது அப்படின்னு ஒரு சாரார் வந்து பதிவுகள் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய விரக்தி அது வந்து, அதாவது அதை சரியாக பயன்படுத்த தெரியாத நபர்களுடைய ஒரு கருத்து தான் அந்த கருத்து அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நான் வந்து தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நான் பயன்படுத்திட்டு இருக்கிற நபர். எண்ணற்ற தகவல்களை நான் அந்த சட்டத்தின் மூலம் வந்து நான் வாங்கியிருக்கேன். நிறைய விஷயங்களை பொதுமக்களுக்கு நான் பெற்றுக் கொடுத்துருக்கிறேன். எனக்கு தெரியும் அந்த சட்டம் ஒரு வலிமையான சட்டம் அப்படிங்கிறது. ஏன்னா நான் பயன்படுத்தியிருக்கேன், அது எனக்கு சாட்டிஸ்ஃபை அமைஞ்சிருக்கு. அதனால உங்களுக்கு நான் சொல்றேன். ஆகவே இந்த சட்டத்தை வந்து நீங்க கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் அதாவது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு பிரிவுகள் இருக்கு இந்த சட்டத்துல. தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் இருக்கு. நீங்க எந்தெந்த பிரிவை பயன்படுத்தினா உங்களுக்கு தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறத ஹக்கீம் ரொம்ப தெளிவாக விளக்குவாரு. அதே மாதிரி எந்தெந்த தகவல்கள் நம்மளுக்கு இதுல கிடைக்காது அப்படிங்கிறதையும் சொல்லிடுவாரு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது இந்த காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப தீவிரமாக ஆர்டிஐ பயன்படுத்துகிற நபர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ பயன்படுத்தலை பிரதர் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பயன்படுத்துகிறேன். ஆனால் அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெறி கொண்டு பயன்படுத்தலை அப்படின்னு நான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு பயங்கரமாக அந்த காலகட்டங்களில் மனு போட்டுக்கிட்டே இருப்பேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவத்தை ஒரு சின்ன ஸ்டோரி அவங்க நான் சொல்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு தையல் இயந்திர இலவச தையல் இயந்திரம் வழங்கக்கூடிய அந்த திட்டம் ஒரு திட்டம் இருக்குது. அந்த திட்டத்திற்கு நான் ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தேன். அப்போ ஏன்னா எங்கள் ஏரியாவில் வந்து மகளிர்களுக்கு இந்த திட்டமே கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்ததுனால அந்த குற்றச்சாட்டை நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும், இது வந்து உண்மையிலே ஊழல் நடக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறக்காண்டி நான் ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தேன். அந்த ஆர்டிஐக்கு வந்து பதில் வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடியே சம்மந்தப்பட்ட அந்த ஆஃபீஸர் வந்து எனக்கு நேரடியாக ஃபோன் அடிச்சு இந்த தகவலை வந்து நீங்கள் ஏன் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், பிரிவு ஆறு ரெண்டின் படி இந்த தகவலை ஏன் கேட்குறீங்கன்னு நீங்கள் கேட்கவே கூடாது இந்த சட்டப்படி. ஆகவே வந்து நீங்கள் கேட்குறதே முறையற்றது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு விளக்கும் போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இவன்கிட்ட பேசி பிரயோஜனம் இருக்காது, ஏதாவது ஒரு வழியில தகவல் தராமல் மறுக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு அவங்க வராங்க. ஆக அவங்க வந்து தகவல் தரல, முப்பது நாளை கடந்துருச்சு. மறுபடியும் நான் அப்பீல் போயிட்டேன். அப்பீல் போனதுக்கப்புறம் இவன் விட மாட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, எனக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள், பழக்கமானவர்கள், சொந்தக்காரங்க, இவங்க மூலம் நம்மளை வந்து அடையணும் அப்படிங்கிறக்காண்டி அவங்க எப்படி வராங்க அப்படின்னா, நான் உங்களுக்கு சொந்தக்கார தம்பி, நம்மெல்லாம் உறவு முறைகள் அப்படின்னு அந்த ஆபீசர் அம்மா வந்து நம்மகிட்ட பேசுறாங்க. நீங்க யாரா வேணா இருங்க, நான் கேட்ட தகவலை வந்து நீங்க எனக்கு தந்தே ஆகணும், ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் அந்த தகவலை நீங்க எனக்கு தந்தே ஆகணும்னு சொல்லி நான் ஃபைட் பண்றேன். அப்போ என்னன்னா, கிராம சபா வந்து ரொம்ப பீக்கில் போயிட்டு இருந்துச்சு. அப்போ நான் கிராம சபாலாம் எங்கள் ஏரியாவில் ரொம்ப தீவிரமாக நடத்திட்டு இருந்தோம். அந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்களும் கிராம சபாவில் வந்து நீங்கள் விழிப்புணர்வு பண்ணணுங்கிற ஒரு பெட்டிஷன் அவங்க பேரில் அவங்களுக்கு அவங்கள வர வைக்கணுங்கிறக்காண்டி ஒரு பெட்டிஷன் வேற போட்டிருந்தேன். அப்போ கிட்டத்தட்ட ஒரு காலையில் பதினோரு மணிக்கு நான் வெளியில் கிளம்பி போகிற சூழல் இருக்குது. அன்றைக்கி எனக்கு கிராம சபா நடக்கிற சூழல் இருக்கும்போது நான் அங்கே போகிறேன். அப்போ அதுக்கு முன்னாடி அவங்க வந்து கிளம்பணுங்க, நம்மளை நேரடியாக சந்திக்கணும்னு சொல்லிட்டு நேரடியாக சந்திக்க வராங்க. அப்படி வந்து நம்மகிட்ட வந்து அவங்க சந்திக்கும் போது அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, தம்பி உங்களை நான் நேரடியாக பார்க்கணுங்கிறக்காண்டி தான் வந்தேன், நீங்கள் நம்ப மாட்டீங்க, உங்கள் ஊரில் இறங்கி நான் இந்த உங்கள் ஊராட்சிக்கு நான் வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் விழுந்து எந்திரிச்சு தான் வந்தேன், என்னுடைய முட்டிக்காலெல்லாம் அரைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. ஏன் இந்த க இந்த ஸ்டோரி உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகவல் பெறும் உரிமை சட்டம் இவ்வளவு ஒரு வலிமை வாய்ந்த ஒரு விஷயம். தகவலை நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா அதில் ஊழலை வந்து நம்ம கண்டுபிடிச்சிட முடியுங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆகவே தகவலை வந்து தர மறுப்பாங்க. நம்ம அடிக்கடி நம்ம வந்து தகவல் பெறும் சட்டத்தை பயன்படுத்தினா அவங்க கொடுத்துதான் ஆகணுங்கிறத கண்டிப்பாக அவங்க லைனுக்கு வந்து நம்மளுக்கு தருவாங்க. அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கிராம சபை கூட்டத்துக்கு வந்து கலந்துக்கிட்டு அன்னைக்கு எங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அவங்க அவங்க ரப்பர் ஸ்டாம்பு எல்லாத்தையும் கொண்டு வந்து என்னென்ன ஸ்கீம் வந்து அந்த சமூக நலத்துறை மூலம் செய்ய முடியுமோ அவங்க பொறுப்பில் இருக்காங்களோ அந்த ஸ்கீம்ல வந்து எங்கள் பெண்களை வர வச்சு அங்கேயே சீல் அடிச்சு எல்லாருக்கும் வந்து அந்த திட்டத்துல பயனடைப்படி செஞ்சுட்டு போனாங்க. இது என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு மிகப்பெரிய சம்பவம். ஸோ இதே போன்று எண்ணற்ற சம்பவங்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் வந்து நம்ம ப பயன் பெற்றுக்கொண்ட விஷயங்கள் எண்ணற்றது. ஆஹ் இந்த மாதிரி நீங்களும் இந்த இடத்த பிடிக்கணும். தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் மூலம் வந்து நீங்க இந்த சமூகத்துல மாற்றங்களை கொண்டு வர நினைச்சீங்கன்னா இது போன்ற வகுப்புகள் உங்க ஏரியாவில் நடக்கும்போது நீங்க அதை மிஸ் பண்ணாம கலந்துக்குங்க அப்படிங்கிறத அறிவுறுத்துறதுக்காண்டி தான் நான் உங்களுக்கு இந்த பதிவை வந்து வெளியிடுகிறேன். ஆஹ் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில இந்த வகுப்பு வந்து நடக்குது. அதாவது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி மகால் அப்படின்னு அந்த மகால் வந்து எட்டயபுரம் வளைவுல வந்து இருக்கு. அங்கதான் வந்து நடக்குது. ஆஹ் அங்க வந்து பார்த்தீங்கன்னா காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறும். முழுக்க முழுக்க இந்த வகுப்பு வந்து இலவசமானது அப்படிங்கிறத பொறுப்பாளர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. மதிய உணவு கண்டிப்பா இருக்கும். அந்த உணவு இடைவேளைக்கு அப்புறம் மறுபடியும் வந்து வகுப்பு தொடரும். இந்த வகுப்பை நடத்துறவர் யாருன்னு கேட்டீங்கன்னா மதுரையை சேர்ந்த ஆர்டிஐ புக்கு எழுதிய ஆசிரியர் மதிப்புக்குரிய நண்பர் திரு ஹக்கீம் தான் வந்து அங்கே வந்து தகவல் பெறும் உரிமை சட்ட வகுப்பை வந்து உங்களுக்கு எடுப்பார். இதுக்கு முக்கிய பொறுப்பாளர்கள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ் கருப்பசாமி அப்படிங்கிற ஒரு சமூக ஆர்வலர் முக்கிய பொறுப்பு எடுத்திருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டி சின்ன மாரிமுத்து அவங்க லாயரு, அவங்களும் இதற்கான பொறுப்பை வந்து எடுத்திருக்காங்க. மூன்றாவது பார்த்தீங்கன்னா எம் சரமாரியப்பன் சமூக ஆர்வலர். இந்த மூன்று பேரும் சேர்ந்து தான் இந்த வகுப்பை வந்து ஒருங்கிணைப்பு பண்ணியிருக்காங்க. காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் இந்த வகுப்பானது நடைபெறும் அப்படிங்கிறத ஒரு மகிழ்ச்சியோடு நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் இன்னும் ஒரு ரெண்டு நாள் தான் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு இந்த ரெண்டு நாள் தான் இருக்கு. ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை இங்கே வந்து ஒரு வகுப்புல வந்து உறவுகள் கலந்து வைக்கணும் அப்படின்னா நீங்க வர முடியாட்டியும் பரவாயில்ல, இந்த வீடியோவை கடத்துனீங்கன்னா கண்டிப்பா அந்த சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது போய் அடையும் போது கண்டிப்பா அவங்க வந்து அந்த வகுப்புல பயன்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் உங்களுக்கு விவரங்கள் நீங்க தெரியணும் அப்படின்னு நினைச்சி நினைச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன்ல ஃபுல் டீட்டெயில் வந்து கொடுத்துருக்கிறேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆஹ் நம்மால் முடியாதது இங்க யாராலும் முடியாது அப்படிங்கிற ஒரு மனநிலையை கொண்டுதான் நம்ம வந்து ஒரு களப்பணியை செய்ய நம்ம முன்வர வேண்டும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். இங்க எதுவுமே மாறாதுன்னு நீங்க நினைக்கவே கூடாது. எல்லாமே ஒரு நாள் மாறும். அதாவது மாற்றங்கள் வந்து மீண்டும் மாறி போகும், மாறாது என்ற சொல்லை தவிர இங்க அனைத்தும் மாறக்கூடியதுதான். ஆகவே வந்து நீங்க வாங்க, நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்க, இந்த சமூகத்துல மாற்றங்களை நாம் முன்னெடுப்போம்ங்கிறதையும் சொல்லிக்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறொரு வீடியோ மூலம் சந்திக்கிறேன். நன்றி.